அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை வந்து 8000 ரூபா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை யாகப்பா நகரில் வரும். வாடகை 8000 ரூபா, தனி வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீடு தனி வீடு. லொக்கேஷன் மதுரை யாகப்பா நகர். 2 பெட்ரூம் இருக்குது. ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட வரும் வீடு. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான், நார்மலான வீடு. தண்ணி வசதி இருக்குது. 8000 ரூபாய்க்கு ஒர்த்தான வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். தனி வீடு போயிடும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.